இடம் பார்க்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்தி. இந்த இடம் பார்த்திங்கன்னா பார்க்க பார்க்க பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான இடம். ஸ்வீட் ஸ்டாலில் இருக்குது மிச்சர். இந்த இடம் அடிச்சுதுங்க சிக்ஸர். இடம் CMDA approved இடங்க. 30 ஃபீட் ரோட்லேயே வரும். 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 2100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ரெண்டு பிளாட்டாக ஒன்றா சேர்த்து எடுத்தால் 5100 ஸ்கொயர் ஃபீட்டே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். ஒரு பிளாட் மட்டும் 750 ஸ்கொயர் ஃபீட். 30 அடி ரோட்டில் வாங்கினா 1550 ரூபா. 34 அடி ரோட்டில் வாங்கினீங்கன்னா 1500 ரூபா. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே ரெடில்ஸ் வந்து கூப்பிட்டு போயிடுவேன். ரெடில்ஸ் வந்து 4.5 கிலோமீட்டர் தான் வரும். நிறைய பேர் இடம் பார்க்குறாங்க, புக் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு 4 பிளாட் தாங்க இருக்குது. அடுத்த எக்ஸ்டென்ஷனும் வரப்போகுது, அது இன்னும் விலை அதிகமாக இருக்கும். இன்றைய ரேட் வந்து 1550 ரூபாய்க்கு உங்களுக்கு 750 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 830 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 2100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. வாங்கிக்கோங்க. அழகான ஒரு இடம், பொல்யூஷன் இல்லாத ஒரு நல்ல இடம். நிறைய பேர் வராங்க. காற்றோட்டம் நல்லாயிருக்கும், தண்ணி சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணிடுவீங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸோடு வாங்க, புக் பண்ணுங்கள். உங்களுக்கு அழகான ஒரு நல்ல பிளாட் காத்திருக்கு. வீடுகள் உள்ள இடம், உடனே வீடு கட்டலாம். பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, கடைகள் பக்கத்தில் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தாங்க உள்ளே இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல இடத்த இந்த இடம் தான் சொல்லலாம். 1.5 மாதத்துலேயே ஃபுல்லாக புக்கான ஒரே இடம் இந்த இடமா தான் இருக்கும். இப்போதைக்கு 4 பிளாட் தான் இருக்குது. நீங்களும் வாங்குங்க, அழகாக ஒரு வீடு கட்டுங்க. சூப்பராக உங்களுக்கு நல்ல ஒரு, நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா விலை ஏறும் கண்டிப்பாக. அடுத்த எக்ஸ்டென்ஷன்லாம் ரேட்டு அதிகமாக இருக்கும். இப்போதைய ரேட்டு 1550 ரூபா தான். வாங்குங்க, உடனே வாங்க, புக் பண்ணுங்கள். அழகான ஒரு வீட்டை கட்டுங்க, உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் வாங்கினா ராஜ நடை போடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். 750 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 830 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 2100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. வாங்குங்கள், அனைவரும் வரணும், ஃபோன் பண்ணணும், வாங்குங்கள். நன்றி, வணக்கம், thank you.